ஒரு ஹெல்த்தியான ராகி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ராகி பேட்டர் பண்ணுறதுக்கு இப்போ என்னெல்லாம் தேவைன்றதை பார்க்கலாம். ஒரு பவுலில் ராகி எடுத்துக்கிறேன். த்ரீ கப்ஸ் வந்து ராகி எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர்மெண்ட் பண்ணலாம். நான் டூ ஹண்ட்ரட் எம்எல் கப்பால் த்ரீ கப் வந்து ராகி எடுத்திருக்கேன். ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நான் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறினதுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஊறி இருக்கும். மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சிக்கிறேன். ராகி வந்து மிக்சியில் அரைப்படுறது கொஞ்சம் கஷ்டம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக உங்கள் மிக்சி ஜார் அரைக்கும் அப்படின்னா மிக்சியில் அரைங்க, இல்லைன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே விட்டுறோம். காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல மாவு பொங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் இட்லி பேட்டர் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இட்லி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ரெண்டு கிட்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.